ஆஹ் இன்னொருத்தர் நிற்கிறான் யாரு? கொஸ்மஸ்.
தொலமியா சார்? தொலமியா?
தொலமி. தொலமியும் ரோம மூலாதாரம் எடுப்போம். என்ன அவன் ரோம இனத்தவன், ரோம மூலாதாரம் எடுப்போம். இப்ப விட ஒருத்தரும் விட கண்டுபிடிக்கல. வேற ஏன் நிஃப்லா
சார் மூணாவது தானே வர?
ஏன் மூணாவது விட?
பிலிப் அல்டியஸ் வந்து இலங்கைக்கு வந்து எழுதினே தானே?
ம- மத்த எல்லாரும் வரலையா? அப்ப ரோபர்ட் நாக்ஸும் ரோபர்ட் நாக்ஸும் இலங்கை வந்தான் நம்ம.
வந்து ராஜசிங்கனால சிறை பிடிக்கப்பட்ட வழியா சார்?
ஓ வந்தவன். அதான் நான் அன்னைக்கு விளங்கப்படுத்தல அவர். அப்ப என்ன நான் சொல்லி நான் டுவிஸ்ட நான் அவுத்துடவா டுவிஸ்ட?
சார். சரி சார், கொஞ்சம் சார். அந்த பிளினி வரும். ஏன்னா மத்தவங்க எல்லாரும் போர்த்துகே ஒல்லாந்த ஆங்கிலேயர்கள் வந்து எடுக்கலாதா இலங்கையை ஆட்சி செஞ்சவங்க.
இல்ல இல்ல ஒரு ஒ- ஒற்றுமை மூணா ஒற்றுமை ஒன்று தான் வரணும்.
உம்.
நான் சொல்லுவா?
சார் மண்டை அடிச்ச போகுது, நீங்களும் சொல்லுங்க யோசிச்சா.
ஒன்று தொடக்கம் பத்து வரையான கேள்வி உண்மையிலேயே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டான கேள்வி அது. ஏன்னா அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருக்கு. ஒரு செக் செஸ்லாற மாதிரி தானே அது கிட்டத்தட்ட. ஏன்னா அந்த மதிச்சு என்ன ரீசன் எடுக்கக்குள்ள ஒரு செஸ் தான் அது கிட்டத்தட்ட போர்டு. அது என்னட்டாமா இப்ப பதினாறாம் நூற்றாண்டுக்கு பின்னரான வரலாறு கூறியாக்கள் என்று எடுத்தா ஒரு ஆள் வர மாட்டார்.
ஆ சார் இது சரி வரா, நீங்க சொல்லி தரல. இது இது சார் இது கவுண்ட்ல வராது சார்.
பதினாறாம் நூற்றாண்டுக்கு பின்னரான கால் பீரியட் வந்த வராத கேள்வி இல்ல இது. இது பீரியடை வச்சு எடுத்து செக் எடுத்திருக்கீங்கன்னா பீரியட்ல எடுக்கு காலப்பகுதி. இப்ப போர்த்துகீயர் வருகைக்கு பிறகு நான் சொன்ன நவீன இலங்கை வரலாறு, அந்த சிலபஸ் பாடத்திட்டம் சொன்னாங்களே தெரியும். அந்த நவீன இலங்கை வரலாறுன்றது போர்த்துகீயர் வருகைக்கு பிறகு, போர்த்துகீயர் ஒல்லாந்தர் ஆங்கிலேயர்கள் நவீன காலம். பதினாறாம் நூற்றாண்டுக்கு பிறகு நடந்த இலங்கை வரலாறு விஷயம் சொன்னாங்க யாராரு? குயரோஸ், குயரோஸ் வேற குயரோஸ் வருவார், ரிபைரோ வருவார், பல்தியஸ் வருவார்.
ரிபைரோ,
பெல்டின்.
Robert Knox.
Robert Knox.
நீ போர்த்து போர்த்துகீயர் வருகைக்கு பிறகு எல்லாம் என்னடா நவீன இலங்கை பதினாறாம் நூற்றாண்டுக்கு பிறகுதானே, ஓமா இல்லையா?
ஓ
ஆனா பெஸ்ட்ல இருக்கிற விடாரு பிலினியா.
Om sir.
ஓ
ஓ. ஓம் சார்.
பிலி பிலி பி- பிலினிட தகவல்கள் அனுராதபுர கால தகவல்கள். அனுராதபுர கால பாதிகாவை என்ற நாலு வர்த்தகர்கள் போனாங்க. பிலினிட தகவல்கள் புராதன இலங்கைக்குரியது. ஆனா மற்றவர்கள் உள்ளதெல்லாம் நவீன இலங்கை வரலாறுக்குரியது. சோ இப்படி ஒட்டுப்படுத்தினேன்.
சார் இப்படி சரி வரல சார். நீங்க படி படிச்சு தந்ததுல இல்ல படிச்சு தந்ததான் செக் வச்சோணும் கொஞ்சம் இருக்கும் சார்.
பிம்பிலி பிம்பிலி பிம்பிலிக்கு பிம்பிலிக்கு பிலாக்கா பிம்பிலிக்கு பிலாக்கா.
நீங்க படிச்சு தந்ததான் செக் பண்ணணும் சார். நீங்க படிச்சு சார் படிச்சு தந்ததுல செக் வைங்க சார்.
ரைட் ரைட் படிச்சு தந்தா நீங்க செஞ்சிருவீங்க ஈஸியா. ரைட் உங்களோட சரி இன்னொரு கேள்வி தர நோம்பக்க செஞ்சுவாங்களே. அதான் இப்ப நான் பேப்பர் எடுக்க போனேன்னு சொன்னா பயப்படுவாங்க பிள்ளைகள். இப்ப நான் பேப்பர் ஒரு நான் அதாவது எந்த மூளையை பயன்படுத்தி பேப்பர் தயாரிக்கிறேன்டா இப்போ இந்த டுவெண்ட்டி ஃபோர் பட்ச் சொல்லுவாங்க சார் நீங்க ஃபைனல் பேப்பரை தாங்க பிரச்சனை இல்லை, தொண்டமான பேப்பர் சி நீங்க மட்டும் பேப்பர் எடுத்துடாங்க சார், கடும் கஷ்டமாகி பேப்பர். என்னது மூளையில மூணு மணி மூணு ரெண்டுக்கு இது ஐம்பது ரூபாய் கேள்வி. சரி இப்போ ஒரு கேள்வி ஒரு
சார் சார் ஒரு கேள்வியில கேட்டு சார் நீங்க யாரு?
சரி, இப்ப இன்னும் ஒரு கேள்விதாரன், இதை செஞ்சு கொண்டு வாங்கோ. ரைட், நீங்க தான் அதை செக்க. நான் ஒரு ஒரு க்ளூ சொல்றேன், வேற வேண்டாம். ஒன்று கால எப்பயுமே வந்த வராதன்னு யோசிச்சா நீ முட்டாளாயிடுவா. வந்த வராத உங்களோட உங்களோட கேள்வி வந்தா நீங்க இப்படி போறீங்க, இவர் ஆறு நா- நாலு பேர் வந்தாக்கள் அப்படித்தான் நீங்க யோசிக்கிறீங்க. அப்படி யோசிக்க எப்பயும் எப்பயுமே அந்த முறை செட் ஆகாதே. இப்ப சிங்கள வம்ச கதை பாலி வம்ச கதை இந்த ரூல் செட் ஆகுமா? இந்தியாட வம்ச கதையும் போடுவான் தானே. அப்ப நாம் என்ன செய்யணும்? நாம திங்க் பண்ணணும் மூளையை. காலப்பகுதியை வச்சு வேறுபடுத்தலாம். பதினாறாம் நூற்றாண்டுக்கு பிறகு வந்த அஹ், நவீன வரலாற்றுக்குரிய ஆக்கள், அதுக்கு முந்தின ஆக்கள். இல்லாட்டி என்ன செய்யலாம்? அதை நான் சொல்ல மாட்டேன் நீங்கால. சரியா? ரைட், இப்போ சரி ஒன்று சரி ஒன்று ஹோம்ஒர்க்.
செய்வீங்கன்னு தெரியும் சார், இப்படி செய்வீங்கன்னு தெரியா?
இப்ப ரெண்டாவது கேள்வி ஹோம்ஒர்க்கா? ஹோம்ஒர்க் இப்ப நம்ம இன்னைக்கு படிக்கிறதுக்குள்ள. Right, homework. முதலாவதால் ஒன்று ஒன்று ரிபைரோ, ஒன்று ரிபைரோ ரிபைரோ. ரெண்டாவது பல்தியஸ் பல்தியஸ் ரெண்டாவது பல்தியஸ். மூணாவது மூணாவது கொஸ்மஸ், மூணாவது கொஸ்மஸ் கொஸ்மஸ். நாலாவது பாகியன். சரியா? பாகியன் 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 தெரியுமா? சீன பிக்கு ஒரு தெரியும், பாகியன் பிக்கு பாகியன். நாலாவது பாகியன். அஞ்சாவது ரோபர்ட் நாக்ஸ். இந்த அஞ்சுல நான்குக்கு ஒற்றுமை இருக்குது, ஒன்றுக்கும் அந்த ஒற்றுமை பொருந்தாது. கண்டுபிடியம்பா. ஹோம்ஒர்க் செஞ்சாங்க. இப்ப செய்ய மாட்டீங்க. வண்டியை கசக்கி பிடிச்சாலும் செய்ய மாட்டீங்க. ஏழு மண்டா இப்ப விடைய சொல்லுங்க பா. சரி, ஏழு மண்டை தான் சார் வீடு இப்போ செக்கோடைங்க வா. ம் எந்திரன் பட எந்திரன் படத்துல ரஜினிகாந்த் சொல்லுவான் தெரியுமா? அந்த ரோபோட் எல்லாம் சுத்திட்டு போட்டு ம் தலை சுத்துதான்னுவானு. ஆ அது மாதிரி தானே இப்ப பாப் ஏழுமா இப்ப கண்டுபிடிக்க.
கொஸ்மஸ் என்ற பேரை டியூட்லேயே காணுங்க சார்.
கொஸ்மஸை இப்ப படிக்க தானே மகன். கொஸ்மஸ் இண்டிகோ பிளஸ் மாந்தை துறைமுகத்தை சர்வதேச வர்த்தகத்தின் இவனுக்கு எங்க இருக்கிறான் இவன்?
பதிமூணாம் பக்கம்.
ஓம் சார், பதினோராம்
நம்ம
பதிமூணாம் பக்கம்.
இருக்கு சார். நான் பாத்தேன்.
கொஸ்மஸ் படி கொஸ்மஸ் படிக்கான போல இல்லைங்க நாம.
ஓ சார்.
சிமர் எங்க இருக்கீங்க? சிமர் கிளாஸ்ல இருக்கீங்களா இல்லையா?
Sorry sir, sorry sir, full full பேர் பார்க்க மறந்து சார், சாரி.
கொஸ் கொஸ்மஸ் இண்டிகோ பிளஸ் நான் நினைக்கிறேன் இல்ல மாந்தை துறைமுகத்தை சர்வதேச வர்த்தகத்தின் பரிவர்த்தனை நிலையம் என்று சொன்னான். சரியா?
ஓ, கொஸ்மஸ். அவன் கிரேக்க வணிகன் என்று இருக்கு டியூட்ல, மாத்திலுங்க, ரோம வணிகன் அவன். சரியா? ரைட். அப்ப என்ன விடைய ஏழும் அப்ப கண்டுபிடிக்க கஷ்டம். இந்த வகுப்புல ஜீனியஸ் இல்ல. இந்த வகுப்புல அந்த ஜீனியஸ் இல்ல. கெட்டிக்கார புள்ளியில இல்ல. ம் என்ன சிமர், you can, தஹானி, அகல்வெளி, கன்சா, சும்மா இல்ல, எல்லாம் பெரிய பெரிய தலைகள். இந்த ஓயல்ல ஓ லெவல் லிஸ்ட்ல ஏ எடுக்கக்கூடிய தலையில தான் கொண்டாந்து போட்டு இங்க எடுத்த. சும்மா புள்ளியிலும் இல்லை, எஸ் எடுக்கிற புள்ளியிலும் இல்லை. நீங்க எல்லாரும் எனக்கு தெரியும் நல்லா. நீங்க ஓஎல் எப்படியும் ஏ ஒன்று ஷொட் பண்ற புள்ளிலான். ஓஎல் ஹிஸ்டரியில ஏ எடுக்கிறார்கள் தான் நீங்க ஏழு ஹிஸ்டரிக்கு வந்துக்கிறீர்கள். சரியா? மிதுஜா, ஜைட், சிதுஷிகா, சிபிதா எல்லாரும் பெரிய பெரிய தலைகள் தான் ஓஎல்ல. ஆனா இங்க வந்தா நிறைய செக் பாயிண்ட் வந்துட்டேன்னு. ரைட் ரைட் பா ஹோம் ஹோம்ஒர்க் ஆச்சும் கேட்டுட்டு வாங்க. தெரியாட்டி சீனியர் மாறாத பிடிச்சாச்சும் கொண்டாங்க. என்ன ஒற்றுமை ஐட்டுக்கு ஃபுல்லா யோசிங்க. ரைட், ஓகே புள்ளையர், நாங்கள் எங்கட கிளாஸை லீவ் பண்ணுவோம்.
சார் சார் ஒரு ஆள் விட போட்டிருக்கு.
ம் விட போடுறது மேட்டர்ல சொல்லணும், எக்ஸ்பிளைன் பண்ணணும், என்ன பிரச்சனை சொல்லணும். சும்மா விட போட்டா சரியா? யாரு?
இஷாக் போட்டிருக்கு.
இஷாக் சொல்லுங்க. என்ன இஷாக், பேருவளை மண் பெற்றெடுத்த தவ புதல்வன், ஓடிவா.
நான் நாலாவது போட் போட போனேன், ஒன்னாவது வந்துட்டேன்.
சரி சரி, நாலாவது என்றாலும் எங்களுக்கு செல்றாப்பா. நாலாவது என்றாலும் என்ன ஒற்றுமை சொல்ல.
அவர் சீன பிக்குவாகவும் அந்த அனுராதபுர காலத்துல வந்தவராகவும் இருக்கலாமே.
ஆ மத்த நாலு பேரும் இப்ப பிலினி என்று தந்தனே. பிலினி பிலினியும் அனுராதபுர கால ஓ, பிலினியும் அனுராதபுர கால தகவலை சொன்னால் தானே.
கொஸ்மஸும் அனுராதபுரம் தான்.
இப்ப நீங்க வந்தாக்கள் வராதாக்கள் எடுக்கலாம். ஏன் வந்தாக்கள் வராதாக்கள் எடுக்கலாம்? பிலினி ஓகே, பிலினி வரல. ஆனா ரோபர்ட் நாக்ஸ் வந்த இப்போ.
சார் சார் எக்ஸ்கியூஸ் மீ.
ம்.
இப்ப வர்- வர்த்தகம் அது விஷயம் எல்லாம் எடுக்கலுமா?
விலங்கல.
இப்ப வர்த்தகத்தை சம்பந்தமா, அரசியல் சம்பந்தமா அதுக்காரண எடுக்கலுமா?
ஓ, எடுக்கலாம். அப்படி அப்படி எடுக்கலாம்.
ஒற்றுமை ஒற்றுமை வச்சு பார்க்கலுமா?
ஓ, ஏதோ ஒரு அடிப்படை இதுதான் இல்லையேமா, ஏதோ ஒரு அடிப்படையில வேறுபடும். அது ஏதோ ஒரு காரணத்தை வச்சுக்கொண்டு அது எதுவாகவும் இருக்கலாம்.
சார், பிரிணி சொல்லல தானே?
என்ன நான் அஞ்சு சொன்ன நினைக்க மறந்தேன். அஞ்சு வாசி.
இதுல பிரிச்சு சொல்லி இல்ல.
ரிபைரோ, பல்டியஸ், கொஸ்மான், பாஹியன், Robert Knox.
ரிபைரோ,
ஆ, Ribeiro, Baldiez, Fahien.
Cosmas.
Cosmas.
Robert Knox.
Ribeiro, Baldiez, Fahien, Robert Knox. இன்னொன்று மீ- குறையுது யாரு?
இல்ல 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 இல்ல.
Cosmas.
Ribeiro, Baldiez, Cosmas.
Cosmas. Cosmas.
Fahien, Robert Knox.
right Right. அப்ப நீங்க வந்தாக்கள் வராதாக்கள் எடுக்கல. அப்ப வந்தாக்கள்ண்டா எப்படி எடுப்பீங்க? இப்ப ரிபைரோ வந்தவர், என்ன கொஸ்மஸ் வராதவர், சரியா? அடுத்தது பாகியன் வந்தவர்.
பாக்கியன் வந்தவர் ராபர்ட் நாக்ஸ்.
சோ அந்த வந்த, அப்ப இந்த வந்த வராதன்றது பொருந்தும் அவடத்தை?
பொருந்தியல.
பொருந்தாது, அது பொருந்தாது. சரி, இந்த- இந்த நான் முந்தி சொன்ன செக்கிங் படி பாக்குறேன்டா, அந்த காலப்பகுதி பார்த்தா பதினாறாம் நூற்றாண்டுக்கு புறவு என்று. சரி, பதினாறாம் நூற்றாண்டுக்கு புறவு ரூல்ஸ், ரைட், பதினாறாம் நூற்றாண்டுக்கு புற வேண்டிய ரூல்ஸை கொண்டு வந்தாலும் கொஸ்மஸும் அனுராதபுர கால தகவல், பாகியனும் அனுராதபுர கால தகவல், மத்தாக்கள் பதினா அப்படியும் என்ன ரெண்டு வந்துட்டு எங்களுக்கு நாளைத்தான்
ரெண்டு பேர் அனுராதபுரத்துல இருக்காங்க.
இல்ல சார்.
எடுக்கணும் பிரிச்சு.
மத்த எல்லாரும் ஐரோப்பிய கண்டத்தை சேர்ந்தவங்க.
ரைட், வெரி குட். விட வந்துட்டு யார் சொன்ன?
ஜெய்.
ரைட், இப்ப மூளைக்கு வேலை கொடுத்துருக்கா. ஆ புத்தளம் சைட் நீங்க நிக்க என்ன இடம் நீங்க?
கம்பஹா நிகம்பு.
இந்த புள்ளியில இருபத்தேழுல கம்பா அப்படிலாம் கூட கிடக்கு. சரி சிவர் விளங்குதா மேட்டர்?
சார் என்ன விட?
ஓ சரி.
ஐரோப்பிய கண்டம். இப்ப என்னன்னு சொன்னா பெஸ்ட்டுக்கு விட என்ன சொன்னேன்? என்ன விட சொன்னேன் தம்பி உண்டு சொல்லுங்க.
ரிபைரோ.
ரிபைரோ. சரி, ரிபைரோ போர்த்துகீயர், நம்மட ரொனால்டோட நாடு, நம்மட ஃபுட்பால் வீரன் ரொனால்டோட நாடு. போர்த்துக்கல் என்ன என்ன கண்டம்?
ஐரோப்பா.
ஐரோப்பா கண்டம். அடுத்த ரெண்டாவது ஆப்ஷன் யார் சொன்ன?
பிலிப் பல்தியஸ்.
ரெண்டாவது பல்தியஸா கொஸ்மஸா சொன்னேன்?
பல்டியஸ்.
பல் பல்திய சொல்லாந்து, பல்திய சொல்லாந்து நாட்டு ஒரு குரு, கல்வினிச மத குரு. இப்ப ஒல்லாந்து நாடு எந்த கண்டம்?
ஐரோப்பா கண்டம்.
ஐரோ. அடுத்தது என்ன?
கோஸ்மஸ்.
கொஸ்மஸ் ஒரு ரோம ரோம வணிகன். இப்ப ரோம் என்றது உண்மையா இத்தாலியில தலைநகரம். அப்ப இத்தாலி வந்து எந்த கண்டம்?
ஐரோப்பா. ஐரோப்பா.
நா- நாலாவது என்ன?
பாகியன் தேரர்.
பாகியன் தேர் ஒரு சீன நாட்டு பிக்கு. சீனா என்ன கண்டம்?
ஆசியா.
ஆசிய கண்டம்.
அஞ்சாவது யாரு?
ராபர்ட்.
ராபர்ட் நாக்ஸ்.
ராபர்ட் நாக்ஸ் ஒரு பிரித்தானியர், ஒரு ஆங்கிலேயர். அப்ப இங்கிலீஷ். அப்ப பிரிட்டிஷ் என்றா இங்கிலாந்து எந்த கண்டம்?
ஐரோப்பா கண்டம்.
விட வந்துட்டு யாரும் சொல்லலையே கடைசியில அவர் தம்பி சார், தம்பிக்கு வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன்ஸ். சைட் மே நீங்க யோசிச்செல்லாம் யாரும் விட சொல்லி தந்தா? சைட் சைட் நீங்க சொன்னா யார்கிட்டையும் கேட்டு சொன்னா இல்லையா அவர்? சைட் சைட் இருக்கீங்களா?
இருக்கிறேன்.
பைத்தான் போலது.
எப்படி?
அவன் பை அவன் பைத்தான் போல.
ரைட், ஓகே, சரி. அவர் சொன்னது சரியான விட. உண்மையில அவர் கெட்டிக்கார புள்ள. நான் அவ- அவதானிச்சுக்கிறேன் நிறைய விஷயங்கள். ரைட், ஓகே, நீங்க லீவ் வாங்க புள்ளி. நாங்க எங்கட இன்னொன்று தந்துட்டு போயா கேலி உண்டு உன நைட்டு தூக்கத்தை கலைச்சு.
ஆ சார் தாங்க தாங்க.
ஆம் சார், தாங்க சார்.
தாங்க சார், நாங்க ஆசை ஆசையா கண்டுபிடிக்க பார்த்தா அது சொதப்பிடுச்சு.
சரி, தாங்க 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 தாங்குது.
அப்ப நீங்க அப்ப நீங்க கண்டுபிடிக்கிறவனே நான் உங்களுக்கு ஈஸியானது தான் சொல்லுவேன். அப்ப நான் இந்த ஈஸியான சொல்றேன், மதிக்கிற மாதிரி ஈஸியானது தெரியா? ஈஸி தெரியா, கஷ்டம் தெரியா?
இல்ல வானம் கஷ்டமான தாங்க,
இல்ல.
கஷ்டமா
எப்படி சார் தாங்க சார் கண்டுபிடிக்கலாம்.
கஷ்டமான தாங்க.
இப்படிதானே நாலு நாலு வந்தாக்களையும் ஒரு வராத ஆளையும் தானே ஈஸியா மதிச்சுட்டு போவோம்.
நாங்க யோசிச்சு செய்யறோம்.
இது வந்தால் வரலன்னு.
இல்ல இல்ல, கொஞ்சம் யோ கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தாங்க.
கொஞ்சம் யோசிச்சு தாங்க சார், ஒரே செய்யற மாதிரி செய்யாம.
ரைட் ரைட் அப்படின்னா நான் இப்ப அதுக்கு என்ன நான் இப்ப ஃப்ரெஷ்ஷா யோசிக்கணும், ஒரு வேற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வரணும். சரி, அப்ப நான் குரூப்ல யோசிச்சு குரூப்ல போட்டுறேன். இப்போ ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ள போட்டுறேன். ஏன்னா நான் அடுத்த கிளாஸுக்கு போகணுமா, லீவ் ஆகி போகணும், கட்டாயம் போடுறேன். இப்போ நான் யோசிச்சு எனக்கு கொஞ்சம் டைம் தாங்க, யோசிச்சு போடணும். சரி, ஓகே ஓகே, லீவ் ஆகும்.
Thank you.